அண்ணாமலையை தவிர வேற யார் சொல்லியிருந்தாலும் இங்க திமுக பயந்துருக்க மாட்டான். ஏன்னா அண்ணாமலை செய்வாரு, அதை ஆள் செய்யக்கூடிய ஆளு. சொன்ன உடனே ஆடி போனானுங்க, வந்து வண்டி எடுத்துட்டு போனாங்க, வண்டி வண்டியா வந்து எடுத்துட்டு போனாங்க, அந்த அதிகாரிகளோட வந்தாங்க. தமிழகமே திரும்பி பார்க்கின்ற, கேரளமே நடுங்க வைக்கின்ற ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கிறார். சிறுபான்மை மக்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பு வரும். திமுக தான் முதல்ல அவங்கள தூக்கி வெளியே கடல்ல எறிவான். சிறுபான்மை மக்களை ஓட்டு வங்கியாக ஸ்டாலின் பயன்படுத்துகிறார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் மீடியா நேயர்களுக்கு.
தென்காசியில வரக்கூடிய 31ஆம் தேதி பாஜக ஒரு பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறீங்க, அதுக்கான காரணம் என்ன?
கூட்டணியில இருக்கக்கூடியவங்க கூட்டணியில மட்டும் இல்ல, கூட்டு கொள்ளையிலையும் இருக்காங்க. அதுதான் தமிழ்நாட்டுல நடக்குது. இப்ப ஸ்டாலின் வந்து கேரளாவுக்கு போயிட்டு வந்தாரு. அங்க போய் வைக்கம் வீரருக்கு மாபெரும் மரியாதை செலுத்திட்டு வந்தப்ப பினராயி விஜயன்ட்ட பேசிருக்கலாம்ல, இந்த மருத்துவ கழிவுலாம் கொட்டுறாங்க ஐயா கொஞ்சம் எடுத்துட்டு போயிருங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. சொல்லல. ஆனா எங்க தம்பி எங்க தலைவன் அண்ணாமலை நான் வந்து தடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலையை தவிர வேற யார் சொல்லியிருந்தாலும் இங்க திமுக பயந்துருக்க மாட்டான். ஏன்னா அண்ணாமலை செய்வார், அதை ஆள் செய்யக்கூடிய ஆளு. அங்க போய் நானாகவே இருந்து லைன்ல இருந்து தடுப்பேன், இந்த குப்பையை கொண்டு போய் நான் கேரளால கொட்டுவேன்னு சொன்னாரு. சொன்ன உடனே ஆடி போனானுங்க, வந்து வண்டி எடுத்துட்டு போனாங்க, வண்டி வண்டியா வந்து எடுத்துட்டு போனாங்க, அந்த அதிகாரிகளோட வந்தாங்க. இதுல எவ்வளவு கமிஷனோ தெரியாது. மருத்துவ கழிவு கொட்டுனா லாரிக்கு எவ்வளவு கமிஷன். ஏன்னா இந்த தமிழ்நாடுக்கு கெட்டா என்ன, சீர்கெட்டா என்ன, அழிஞ்சு போனா இவங்களுக்கு என்ன, காசு வந்தா போதும். அதே மாதிரி இங்க கனிம வளம் போகுது. கரைபடியாத கரங்களுக்கு சொந்தமான கம்யூனிஸ்டுகளை இந்த கனிம வளத்தை கொண்டாந்து திமுக காரங்க கொட்டுறானே ஆளுங்கட்சிக்காரன், எவ்வளவுங்க கமிஷன் வாங்குறீங்க? ஆட்சி போயிடுங்க, இனிமே வராதுங்கிறதுனால கடைசி நேரத்துல ஜாக்பாட் அடிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கம்யூனிஸ்ட்காரன் கண்டிக்கலையே. கேரளால இருக்கிற ஒவ்வொரு கம்யூனிஸ்ட்காரனும் இது நாங்க கனிமமே இங்க வரல, இவர் பொய் சொல்றாருன்னு சொல்லாம எங்க சொல்ல முடியும் உங்களால? ஆகவே மருத்துவ கழிவுகளுக்கு காசு, கனிம வளங்களுக்கு கமிஷன், இதுதான் கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணியுடைய இண்டு கூட்டணியினுடைய அக்ரிமெண்ட். இது இனிமே எண்டு கூட்டணியாக போகின்ற காலம் விரைவில் வரும். அதை எதிர்த்து தான் அண்ணாமலை மிகப்பெரிய அளவுல அங்க தமிழகமே திரும்பி பார்க்கின்ற, கேரளமே நடுங்க வைக்கின்ற ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கிறார்.
கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், மத்திய பாஜக அரசாங்கம் சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில அவங்க வந்து செயல்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஒரே கட்சி ஒரே தலைவர் அப்படின்ற ஒரு முறையை உருவாக்குவதற்கும் அவங்க வந்து செயல்பட்டு வருவதாக அவர் ஒரு பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். சமத்துவத்தை போற்றுவதும் அதை பாதுகாக்க நினைப்பதும் திமுக, ஆனா மக்களை பிளவுபடுத்த நினைக்கிறது பாஜக அப்படின்ற மாதிரி அவர் வந்து கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதுக்கு உங்களோட பதில் எனர்ஜி?
ரொம்ப சிம்பிள்ங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படிச்சீங்கன்னா அதுல சர்ப்ரைசிங்கா இந்த மாதிரி நடக்குது போகுது வருதுன்னு நமக்கு தெரியாத விஷயமா இருந்தா பயந்து போவோம், ஆடி போவோம். அந்த ஸ்டேட்மெண்ட்ல இடையில ஒரு வரி விட்டுருப்பான், இதில் 230 பேர் தஞ்சாவூரில் கலந்து கொண்டார்னு இருக்கும். இது நடந்தது வந்து எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கும். உடனே தெரிஞ்சு போயிடும் நமக்கு இவன் பொய் சொல்றான், மீதி விசாரிக்கவே வேண்டாம். அதே மாதிரி ஒரே கட்சி ஒரே தலைவருங்கிற நிலைமையை பிஜேபி கொண்டு வருதுன்னு சொன்னாங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஒரே கட்சி ஒரே தலைவர்னு உங்க கட்சி தாங்க பண்ணுது. பாவம் துரைமுருகன், பாவம் டிஆர் பாலு, பாவம் அந்த கட்சியில இருக்கிற சீனியர்ஸ் KN நேருல இருந்து ஆரம்பிச்சு உங்க பையனை கொண்டாந்துட்டீங்கல்ல, அரசியலுக்கே வரமாட்டாருன்னு சொன்னீங்க, அப்புறம் வந்து அரசியலுக்கு வந்தீங்க, அவர் மந்திரி ஆக மாட்டார் நீங்க மந்திரி ஆனாரு, டெபுட்டி சிஎம் ஆக மாட்டாருன்னு ஆனாரு. ஒவ்வொன்றா வரிசையாக்கிட்டு இப்ப அடுத்தாப்புல கட்சி தலைவர் ஆக்கிடுவீங்க. ஒரே கட்சி, அந்த கட்சியில ஒரே தலைவர், அது ஒரே குடும்பம், இது உங்க பாணி. அதனால அதே மிதப்புலையும் கனவுலையும் இருக்கிறதுனால இந்தியாலையும் அது வரும்னு நீங்க பொய்யும் புரளியும் போலித்தனத்தையும் கட்ட விழுத்து விடுகிறீர்கள். மக்கள் நம்ப மாட்டார்கள். சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன், சிறுபான்மை மக்களுக்கு பாஜக செய்திருக்கிற சாதனைகளை நீங்க பட்டியலிடுவோமா? சிறுபான்மை மக்களுக்கு கடந்த 60 ஆண்டு காலங்கள்ல காங்கிரஸ் ஆட்சியில செய்யாத அத்தனை நன்மைகளையும் பிஜேபி செஞ்சிருக்கு. நான் வெறும் ஸ்டேட்மெண்ட் விடலீங்க, என்ன கேள்வி கேட்கலாங்க. நீங்க இணையதளத்துல போய் கவர்மெண்ட் வெப்சைட்ல போய் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்து நீங்களே கம்பேர் பண்ணுங்க. கடந்த ஆட்சியில என்ன செஞ்சாங்க, இந்த ஆட்சியில என்ன செஞ்சாங்க, நீங்களே கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணிட்டு இல்லைன்னா அடுத்த தடவை எனக்கே வந்து விஜய், நான் விஜய் மூலமா நாரத டிவி மூலமா என்ன கண்ணாபின்னான்னு திட்டுங்க, கேள்வி கேளுங்க. சிறுபான்மை மக்களுடைய உண்மையான பாதுகாவலன் பாஜகவும் பிரதமர் நரேந்திர மோடியும் தான். நீங்க ஓட்டுக்காக அவர்களை தாஜா செய்கின்ற கண்கட்டி வித்தைக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், மாயாஜாலக்காரர்கள். நாங்க அவர்களை ஓட்டு வங்கியாக பார்ப்பதில்லை. நல்லா தெரியும் உங்களுக்கு, சிறுபான்மை மக்கள் அத்தனை பேரும் பிரெயின் வாஷ் பண்ணி 100க்கு 90% பிஜேபி ஓட்டு போடுறது கிடையாது.
அதெல்லாம் பத்தி பிஜேபி கவலையப்படலை. அவங்க இந்தியர்கள், இந்த நாட்டினுடைய குடிமக்கள், எங்களுடைய சகோதரர்கள், இந்த நாட்டினுடைய மைந்தர்கள். அதுதான் எங்களுடைய ஒரே பிரைமரி திங். அதனால நாங்க அவர்களுக்கு செய்ய வேண்டியது செஞ்சுட்டு இருப்போம். இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சிறுபான்மை மக்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பு வரட்டும். திமுக தான் முதல்ல அவங்கள தூக்கி வெளியே கடல்ல எறிவான். பாஜக காரன் கட்டி அணைச்சு புடிச்சுக்குவான். ஏன்னா நீ இந்த நாட்டினுடைய மைந்தன், முதல்ல உனக்கு ஓட்டு உரிமையை பெற்று தருவேன், ரெண்டாவது உனக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் செய்வேன் அப்படின்னு தான் சொல்லுவான். இதை மக்கள் ஒரு காலத்துல புரிஞ்சுக்குவாங்க. இப்பயே வந்து நிறைய இடங்களை புரிய ஆரம்பிச்சிருக்காங்க, பேக்கெட் பேக்கெட்டா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்தமாக சர்ச்சுகள்லையும் மசூதிகள்லையும் சில பேர் செய்கின்ற தவறுகள்ல அதை புரிஞ்சு பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட சில அந்த இவனு இருக்கானுங்கல்ல மத போதகர்கள், அவனுடைய பொய் பிரச்சாரத்தினால ஏமாற்றப்பட்ட சிறுபான்மையர்கள் தான் இப்ப இந்த மாதிரியான ஒரு அபிப்பிராயத்தை வச்சிருக்காங்க. இதை என்கேஷ் பண்ணுகிறார் ஸ்டாலின். நான் வந்து பெரும்பான்மை மக்களை கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா? ஏன் கேட்கிறேன்னு கேட்டா, ஓட்டு போடுறதுக்கு நம்மளை வந்து மதிக்கிறதே இல்லையே ஸ்டாலின். பெரும்பான்மை மக்கள் அத்தனை பேரும் ஒன்னா இருக்காங்க, அவங்கள நம்ம கையில போட்டுக்கிட்டாதான் ஓட்டு கிடைக்கும்னு ஒரு கட்சியும் நினைக்கிறது இல்லையே, ஒரு கட்சியும் நினைக்கிறது இல்ல. பிஜேபி ஒண்ணுதான் பெரும்பான்மை சிறுபான்மை பார்க்காம நடந்துகிட்டு இருக்கு. அதுல பெரும்பான்மை ஏமாற்றப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்பதால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களை கொண்டாந்துட்டு இருக்கோம். அதனால பெரும்பான்மை மக்களை ஏமாற்றுகின்ற கட்சிகளை நாங்கள் புறந்தள்ளுவோங்கிற எண்ணம் பெரும்பான்மை மக்களை எடுத்தா ஸ்டாலின் இருக்க முடியுமா? இருக்க முடியுமா ஸ்டாலினால? சிறுபான்மை மக்களை ஓட்டு வங்கியாக ஸ்டாலின் பயன்படுத்துகிறார், பெரும்பான்மை மக்களை ஏமாற்றுகிறார், வஞ்சிக்கிறார். அதனால சிறுபான்மை பெரும்பான்மை பத்தி பேச வேண்டாயா, ஒரே கட்சி ஒரே ஆட்சியை மட்டும் பேச வேண்டாயா, நீங்க வந்து உங்களை மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்கய்யா, அதுதான் எங்க பதில்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி விஜய், மிக்க நன்றி நாரதர் மீடியா நேயர்களுக்கு.